சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்று சொன்னால், ஈரானை இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ தாக்குவதற்கு அனுமதிக்க முடியாது என்று சவுதி அரேபியா கடும் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. இவற்றுக்கிடையே அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிடமிருந்து தாக்குதல்களை எதிர்கொள்வதற்கான அச்சத்துக்கு மத்தியில் ஈரானில் உள்நாட்டு பிரச்சினைகளும் தலை தூக்கி இருக்கின்றன. மறுபுறம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் தொலைபேசி உரையாடல்களை நடத்த வேண்டாம் என்று ஜனாதிபதி டிரம்பிற்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதேவேளை உக்ரைன் ஒரு பயங்கரவாத நாடு என மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளின் குழு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இறுதியாக பாகிஸ்தானினுடைய அணுசக்தி திட்டத்தை இந்தியா, israel மற்றும் அமெரிக்கா கூட்டாக சேர்ந்து தாக்குவதற்கு திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ஈரானை israel அல்லது அமெரிக்கா தாக்குவதற்கு விடமாட்டோம், இதற்காக எங்களினுடைய நிலத்தை பயன்படுத்துவதற்கும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சவுதி அரேபியா தெரிவித்திருக்கிறது. Iran மீது தாக்குதல் நடத்த எங்களின் நிலப்பகுதியை அல்லது வான்பகுதியை இஸ்ரேலோ அமெரிக்காவோ பயன்படுத்த முடியாது. Iran மீது தாக்குதல் நடத்த israel நினைக்கின்ற பட்சத்தில் ஈரானை காக்க வேண்டியது சகோதர இஸ்லாமிய நாடாக எங்கள் கடமை என்று சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய விதிகளுக்கு அடிபணியவில்லை என்றால் அமெரிக்கா சார்பாக Iran மீது கடுமையான தாக்குதலை நடத்துவோம். Iran மீது அமெரிக்கா சார்பாக மிகப்பெரிய அணுகுண்டுகளை, அதாவது உலகமே பார்க்காத வகையில் வரலாறு காணாத அளவிற்கு குண்டுகளை போட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும், எங்களோடு அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுங்கள் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரானை கடுமையாக எச்சரித்திருந்தார். சமீபத்தில் Iran மீது ஐநாவின் அணு ஆயுத வாட்ச்டாக், அதாவது கண்காணிப்பு அமைப்பு விமர்சனம் ஒன்றை வைத்திருந்தது. அணுசக்தியை பயன்படுத்துவதில் Iran வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்கவில்லை, அவர்கள் அணுவை பயன்படுத்தும் விதத்தில் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்க மறுக்கிறார்கள் என்றும் விமர்சனம் செய்திருந்தது. இதன் காரணமாக கடுப்பான Iran தற்போது தங்களின் புதிய சென்ட்ரிஃபுகல் அமைப்புகளை ஆக்டிவேட் செய்ய போகிறது என்று அறிவித்திருக்கிறது. இந்த அமைப்புகளில் தான் அணுவை செறிவூட்ட முடியும். அதாவது ஒரு சிலிண்டர் அமைப்புக்குள் குறிப்பிட்ட வாயுக்களை அனுப்ப வேண்டும். இதன் மூலம் அணுவை செறிவூட்ட முடியும். இப்படிப்பட்ட அணுவை செறிவூட்டினால் மட்டுமே அதை ஆயுதமாக பயன்படுத்த முடியும். இதைத்தான் ஆக்டிவேட் செய்ய போவதாக Iran அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே israel மீது Iran தாக்குதல் நடத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. சமீபத்தில் israel நடத்திய தாக்குதலுக்கு Iran பதிலடி கொடுக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதற்கு பதிலடியாக ஈரானின் அணு உலைகள் மீது israel தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இத்தகைய ஒரு நிலையில் தான் இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ Iran மீது தாக்குதல் நடத்தினால் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது என்றும் அந்த தாக்குதலுக்கு அனுமதிக்க முடியாது என்றும் சவுதி அரேபியா எச்சரித்திருக்கின்றமை குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது.
இவற்றுக்கிடையே அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையில் அதிகரித்து வருகின்ற பதற்றங்களுக்கு மத்தியில் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக எந்த சலுகைகளையும் வழங்காவிட்டால் குண்டுவீச்சுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று அமெரிக்கா ஈரானை வெளிப்படையாக எச்சரித்திருக்கிறது. ஆனால் தற்போது ஈரானுக்கு மிகப்பெரிய சவால் வெளிப்புறமாக அல்ல, உள்நாட்டில் தான் என்று சொல்லப்படுகிறது. மத்திய கிழக்கு நாடு தற்போது கடுமையான தண்ணீர் பற்றாக்குறையை சந்தித்து வருகிறது. நிலைமை மிகவும் மோசமாகிவிட்டதால் நாட்டின் தலைநகரான தெஹ்ரானில் நீர் விநியோகத்திற்கு கடுமையான கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது. தேவைக்கு அதிகமாக யாராவது தண்ணீரை பயன்படுத்தினால் அவர்களின் விநியோகம் பன்னிரண்டு மணி நேரம் நிறுத்தப்படும் என்று மக்களுக்கு எச்சரிக்கப்பட்டிருப்பதாக Iran இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் செய்தி நிறுவனமான தஸ்னிம் தெரிவித்திருக்கிறது. ஐந்து ஆண்டுகளாக இந்த பகுதியில் கடுமையான வறட்சி நிலவுவதால் தான் இந்த நீர்மட்டம் வெகுவாக குறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஐந்து வருட வறட்சியின் உச்சகட்டமே தெஹ்ரானின் தற்போதைய தண்ணீர் நெருக்கடி என்றும் இந்த காலகட்டத்தில் மழை பொழிவு குறைந்ததால் நகரின் நீரிருப்பு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக தலைநகரில் தண்ணீர் விநியோகம் ஒரு பெரிய சவாலாக மாறியிருக்கிறது. நகரினுடைய அதிகரித்து வருகின்ற மக்கள் தொகை மற்றும் கோடையில் நீர் தேவை அதிகரிப்பதால் அரசாங்கம் கடுமையான நீர் மேலாண்மை கொள்கைகளை விதித்திருக்கிறது. அதிகாரிகளின் கூற்றுப்படி நீர்த்தேக்கங்களில் நீரிருப்பு கணிசமாக குறைந்திருக்கிறது. இது வரும் மாதங்களில் நிலைமையை மேலும் மோசமாக்கும் என்று கூறப்படுகிறது. ஈரானில் தண்ணீர் பற்றாக்குறை மோசமடைந்து தெஹ்ரானுக்கு அப்பாலும் பரவி வருகிறது. தண்ணீர் பற்றாக்குறையால் தூண்டப்பட்ட இஸ்பஹான் விவசாயிகளின் சமீபத்திய போராட்டங்கள் ஒரு பெரிய நீர் பம்பிங் நிலையத்தை தீ வைக்கும் அளவிற்கு அதிகரித்திருக்கின்றன. இந்த செயல் யாஸ்த் மாகாணத்திற்கான நீர் விநியோகத்தை சீர்குலைத்ததோடு சமூக ஊடகங்களிலும் பரவலாக பேசப்பட்ட ஒரு விடயமாக மாறியது. மறுபுறம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் தொலைபேசி உரையாடல்கள் வேண்டாம் என ஜனாதிபதி டிரம்பின் ஆலோசகர்கள் கேட்டுக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. உக்ரைன் விவகாரத்தில் ஜனாதிபதி புடின் தொடர்ந்து இழுத்தடித்து வருவதால் முழுமையான போர் நிறுத்தத்திற்கு புடின் உடன்படுகின்ற வரையில் தொலைபேசி அழைப்புகள் வேண்டாம் என டிரம்புக்கு ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் புடினுடன் உடனடியாக பேச வேண்டும் என்றால் ட்ரம்ப் முடிவு செய்யலாம் என்றும் அதிகாரிகள் எச்சரித்திருக்கிறார்கள். உக்ரைன் தொடர்பிலான போர் நிறுத்த ஒப்பந்தமானது அமெரிக்காவால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் ரஷ்யா இதுவரைக்கும் ஒப்புக்கொள்ளவில்லை என்பதோடு அமெரிக்காவிற்கு உரிய பதிலளிக்கவும் மறுத்து வருகிறது. ஆனால் ட்ரம்ப் நிர்வாகம் இந்த விவகாரத்தில் ரஷ்யாவுக்கு அழுத்தம் அளிக்கவும் தயங்கி வருகிறார்கள். இந்த நிலையில் விளாடிமிர் புடினின் செயல்பாடுகள் ஜனாதிபதி ட்ரம்பை கோபம் கொள்ள வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. ரஷ்யா மீது மேலும் தடைகள் விதிக்கவும் பொருளாதாரத்தை மொத்தமாக முடக்க தம்மால் முடியும் எனவும் ட்ரம்ப் கொந்தளித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியானது. ஆனால் இதுவரை நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை. அது மட்டுமின்றி உலக நாடுகள் மொத்தத்திற்கும் பத்து சதவீத அடிப்படை வரி விதித்திருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யா மீது வரி விதிக்கவில்லை. ஏற்கனவே ரஷ்யா மீது தடைகள் இருப்பதாகவும் அமெரிக்காவுடன் அவர்கள் வர்த்தகம் செய்வதில்லை என்றும் ட்ரம்ப் விளக்கமளித்தார். ஆனால் மக்கள் நடமாட்டமே இல்லாத தீவு ஒன்றுக்கு ட்ரம்ப் வரி விதித்திருந்தார். சவுதி அரேபியாவில் உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பில் ரஷ்ய அதிகாரிகளுடன் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தையில் வர்த்தகம் மற்றும் தூதரக உறவுகளை மேம்படுத்துவது குறித்தே விவாதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை ரஷ்யாவில் நடந்த சந்திப்பு ஒன்றில் உக்ரைனை ஒரு பயங்கரவாத நாடு என அடையாளப்படுத்தி இருக்கின்ற இராணுவ ஆட்சி குழுக்கள் தலைமையிலான மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளின் குழு விளாடிமிர் புடினுடனான வளர்ந்து வருகின்ற இராணுவ உறவுகளை பாராட்டி இருக்கின்றன. உக்ரைனுக்கு எதிரான முழு அளவிலான போரை தொடர்ந்து மேற்கத்திய நாடுகளால் தனிமைப்படுத்தலை எதிர்கொண்டிருக்கின்ற ரஷ்யா ஆப்பிரிக்காவில் புதிய கூட்டாண்மைகளை உருவாக்க முயற்சித்திருக்கிறது. சமீபத்திய ஆண்டுகளில் இராணுவ ரீதியாக அதன் செல்வாக்கு ஆப்பிரிக்காவில் வளர்ந்து வருகிறது. இந்த நிலையில் மாலி, நைஜர் மற்றும் புர்கினோ பாசோ ஆகிய நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவுடன் ஒரு உச்சி மாநாட்டிற்காக மாஸ்கோவில் வியாழக்கிழமை சந்தித்திருக்கிறார்கள். மூன்று நாடுகளும் ஆட்சி கவிழ்ப்புகளில் அதிகாரத்தை கைப்பற்றிய இராணுவ ஆட்சி குழுக்களால் வழிநடத்தப்படுகின்றன. மேலும் முன்னாள் காலனித்துவ சக்தியான பிரான்சிலிருந்து விலகி ரஷ்யாவுடன் நெருக்கமாகி வருகின்றன. அது மட்டுமின்றி இந்த நாடுகளில் தீவிரவாத கிளர்ச்சியை எதிர்த்து போராட அவர்களுக்கு உதவ ரஷ்யா கூலிப்படைகளை அனுப்பி வருகிறது. மாலியின் வெளிவிவகார அமைச்சர் தெரிவிக்கையில் பயங்கரவாதத்திற்கு எதிரான போரில் ரஷ்யாவும் தாங்களும் ஒரே இலக்குடன் செயல்படுவதாக குறிப்பிட்டிருக்கிறார். உக்ரைனை ஒரு பயங்கரவாத நாடாகவே மாலி கருதுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மாலி கடந்த ஆண்டு உக்ரைனுடனான தூதரக உறவுகளை முறித்துக் கொண்டது. மாலி துருப்புக்கள் சந்தித்த கடுமையான தோல்வியில் உக்ரைன் ஒரு பங்கை கொண்டிருந்ததாக உக்ரைனிய மூத்த அதிகாரியொருவர் ஒப்புக்கொண்டதாகவே குற்றம் சாட்டியிருக்கிறது மாலி. மாலியின் கடும் பின்னடைவில் கொல்லப்பட்டவர்களில் ரஷ்யாவின் வாக்னர் கூலிப்படை குழுவின் உறுப்பினர்களும் அடங்குவார்கள். மாலியை அடுத்து நைஜர் நாடும் உக்ரைனுடனான உறவுகளை துண்டித்துக் கொண்டதோடு உக்ரைன் பயங்கரவாத அமைப்புகளை ஆதரிப்பதாக குற்றம் சாட்டியது. மாலியில் ரஷ்ய ராணுவம் களமிறங்கியிருப்பதோடு நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருகிறது. அது மட்டுமின்றி மாலி, புர்கினோபாசோ மற்றும் நைஜர் ஆகிய நாடுகளுடன் பாதுகாப்பு ஒப்பந்தங்களையும் முன்னெடுத்து அவர்களுக்கு ராணுவ உபகரணங்களையும் ரஷ்யா வழங்கியிருக்கிறது. அத்துடன் கூட்டு ராணுவ படை ஒன்றை உருவாக்கும் முயற்சியில் ரஷ்யா களமிறங்கியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பாகிஸ்தானை பற்றிய அதிர்ச்சியூட்டுகின்ற திருப்பமாக இந்தியாவுக்கான பாகிஸ்தானின் உயர் ஆணையராக பணியாற்றிய முன்னாள் பாகிஸ்தான் தூதர் அப்துல் பாசித் பாகிஸ்தானின் அணுசக்தி திட்டம் குறித்து கடுமையான கூற்றுக்களை வெளியிட்டிருக்கிறார். அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து பாகிஸ்தானின் அணுசக்தி திட்டத்தை தாக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகின்ற கூற்றுக்களுக்கு அவர் பதிலளித்திருக்கிறார். அதற்கு பதிலளித்திருக்கின்ற இவர் அந்த கூற்றுக்களை நிராகரித்து பாகிஸ்தானின் அணுசக்தி திட்டத்தை சிதைக்க எவராலும் முடியாது என்று கூறியிருக்கிறார். டொனால்டு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியா, israel, அமெரிக்கா ஆகியவை பாகிஸ்தானின் அணுசக்தி திட்டத்தை தாக்க திட்டமிட்டிருப்பதாக சில தகவல்கள் முன்னர் தெரிவிக்கப்பட்டன. இந்த கருத்துக்களுக்கு பதிலளித்த அவர் இந்த கூற்றுக்களை நிராகரித்து பாகிஸ்தானின் அணுசக்தி திட்டம் குறித்த இந்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் பாகிஸ்தானின் அணுசக்தி திட்டத்தை எந்த நாடும் தடுக்க முடியாது என்றும் உறுதியாக தெரிவித்திருக்கிறார். டொனால்டு ட்ரம்ப் இப்போது பாகிஸ்தானின் அணுசக்தி திட்டத்தை அழிப்பார் என்று பல வதந்திகள் இருக்கின்றன. அமெரிக்கா, israel மற்றும் இந்தியா போன்ற நாடுகள் பாகிஸ்தானிடம் அணுகுண்டுகள் இருப்பதை விரும்பவில்லை என்பது உண்மைதான். இஸ்லாமிய நாடுகளில் பாகிஸ்தான் மட்டுமே அணுசக்தி சக்தியாக இருக்கிறது. இது பல நாடுகளுக்கு தொந்தரவாக இருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். பாகிஸ்தானின் அணுசக்தி திட்டம் தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் அதன் அணுகுண்டை அழிப்பதற்கு வாய்ப்பில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். உலகில் இருக்கின்ற எவருக்கும் தகுந்த பதிலடி கொடுக்கக்கூடிய அணு ஏவுகணைகள் மற்றும் அணு ஆயுதங்கள் பாகிஸ்தானிடம் இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.